வணக்கம், Radha Krishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 26/2/2025 அன்னைக்கு Radha Krishnan farms 2ல இந்த வீடியோ போடுறேன். வாங்க, ஒரு 3 மாடு சன மாடு காட்டுறேன். இதுல வித்தாசுனாலும் வித்தாசுனாலும் போடுறேன், விக்கிலினாலும் உங்களுக்கு Radha Krishnan farms போடுறேன். ஏன்னா இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடுக வரும். சூப்பர் மாடுக நான் போட்டு தர்றேன். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கொண்டு கறக்கிற மாதிரி 3 சனை காட்டுறேன் பாரு. வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற போன் நம்பர் 90 80 39 45 22. வாங்க ஃபர்ஸ்ட் மாடு பார்க்கலாம். சேனை எந்திரி இல்லை பல்லு சேர்ந்த மாடுக்குதே. ஆனால் வந்து கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் பிடிக்காத மாடுங்க. ஆனால் கறவையெல்லாம் அப்படியே ஊற்றி போடும். கண்ணு போடி இப்போ ஒரு 7 மாதம் சனையாயிருச்சுங்க. கண்ணு போட்டுச்சுங்களாக்கு உங்களுக்கு சர்வ சாதாரணமாக காலையில் 7 சாயங்காலம் 7 அந்த மாதிரி கறக்கிற மாடுதான். பல்லு சேர்ந்த மாடுதான். இப்போ கறவையை விட்டாச்சு. இப்போ நான் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி மட்டி நெம்பு இருந்துன்னு ஓட்டு ஒரு நேரம் அப்படியே இழுத்து விட்டேன். நீங்களும் கொண்டு போனீங்கனாலும் ஏதோ ஒரு நேரம் 2 நேரம் அப்படியே இழுத்து விட்டுட்டு கறவையை வெட்டுற வேணும். 7 மாதம் ஆயிடுச்சு. 7 மாதம் 7.5 மாதம் கணக்கே வரும். இன்னைக்கு கறக்க முடியாது. பாலை விட்டிங்கன்னா தான் அடுத்து இது பால் கறக்கு. ரெண்டு பருத்தி கொட்டையோ பருத்தி கொட்டை புண்ணாக்கோ வாங்கி வச்சு நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இன்னும் 2 நாளைக்கு மாடு நின்று வீடியோ எடுத்துன்னு வைங்க, சூப்பராக இருக்கு மாடு. அந்த அளவுக்கு மாடு மற்ற எந்த தப்பு தண்டா இல்லை. நல்லா தீவனம் தண்ணி இல்லாத பக்கம் இருந்தது. உடனே நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். செனை 8 மாதமே கணக்கு சொல்லலாம். 7.5 மாதம் தாண்டிடுச்சு. Radha Krishnan farms 2 பார்த்தோம்னா கேளுங்க, தர்றேன் அனுசரிச்சு. இதோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் மிகவும் ஆச்சரியப்படுவீங்க. எப்படின்னா 27,000 தான். ஃபர்ஸ்ட் மாடு சென மாடு 8 மாதம் செனை 27,000 தரேன். வச்சு புள்ள அரை கடுத்து நல்லா பக்குவமான பண்ணால் மாடு நல்லா கூடி கறக்கூடி மாடு 8 மாதம் செனையில் தரேன். மற்ற எல்லாத்துக்கும் கேரண்டி. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்கவே வேண்டாம். என்னங்க இதெல்லாம் எந்த வீடியோவிலையும் வராத மாடுங்க. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸில் வரவே இல்லை மாடு. 27,000 ரூபாய்க்கு 8 மாதம் செனை மாடு தரேன். இல்லை அது கேன் சொல்லி தர கொண்டு நீங்கள் சந்தோஷம் வரல, கொஞ்சம் கை வச்சு பார்த்துக்கலாம். ஒன்றும் அதனால பயம் இல்லை. நான் 2 தரக்கா செனை செக் பண்ணியாச்சு. அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா வஞ்சி கொடி ஆட்டம் 4 வழுத்த. இது 7 மாதம் சனையாயிருச்சு. சுழி சுத்தம் எல்லாமே இருக்குதுங்க. மாடு நல்லா நெட்டு. ஒரு கறவை 2 நேரம் கை வச்சு நீங்கள் கறந்து பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பால் விட்டுருக்கிற. இப்போ தான் இனிமேல் தான் நீங்கள் தான் கொண்டு போய் விடணும். நல்லா ஒரு 80,000 90,000 போகிற மாடு. 4 பல்லு கிடையாது. பல்லு சேரையில் மாடு முன்னாடி நல்லா பெருசாகு. மாடு நல்லா நெட்டு இருக்குது. என்னங்க கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறங்க. 7 மாதம் தானே பூர்த்தி. நீ கறவையை வெட்டலாம். நேரத்தெல்லாம் மடி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37,000. இது ஒரு சென மாடு. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2ல பார்த்தோம்னு கேளுங்க தெளிவாக. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லையும் போடுறேன், அதையும் பாருங்க. மொதல் இதில் தான் போடுறேன். அடுத்து மூணாவது சென மாடு. இது 4 வேலை கொண்டு போனீங்கன்னா பேர் வாங்கி கறக்கு மாடு. ஆனால் ஓரளவுக்கு பெருவட்டு இருக்குது. நாளே பழுத்த வாழை எப்படிங்க, கொம்பு தலை எல்லாம் சூப்பர் மாடு. அடுத்து இந்த மாடு, இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுழி சுத்தமான மாடுக்குதே. இது 7 மாதம் சனைக்கு மேலாயிடுச்சு. கறவை வெட்டலை. மடிகளை இப்போ நான் பொழுதோட அலை இழுத்து விட்டு டீப்பும் கூட உள்ளே ஏற்றி விட்டேன். சென மாடுகளை கறந்து சுத்தமாக கறந்து போட்டு டீப் ஏற்றி விட்டோம்னா அந்த மடி பிரச்சனையும் வராது. அதோட மறுக்க நம்ம கறக்கூடாது, அந்த டீப் உள்ளே இருக்கணும். அந்த மாதிரி அது ஒரு வீடியோவும் கூட நான் போட்டேன். இதையும் கொண்டு வாங்க. இது ஒரு 29 ரூபா கொடுங்க. 3 சென மாடு போட்டிருக்கிறேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2ன்னு கேளுங்க. கொண்டு சந்தோஷமாக வளர்த்தி நல்லா இருங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த சேனல்லையும் அதையும் பாருங்க. என்னோட போர்டு நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க.